காலபுருஷனுக்கு வெற்றி கொடுப்பது, காலபுருஷனுக்கு யுக்தியை கொடுப்பது, காலபுருஷனுக்கு அறிவுக்கு உரியது. இந்த மிதுன ராசிக்காரவங்களை பாருங்களேன், எப்போதுமே கெத்தாத்தான் இருப்பாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து வேலைக்காரன் கிடையாது, அவங்க வந்து மூலக்காரன். நாலாவது பாயிண்ட், அவன் வந்து மூலக்காரன். தன்னுடைய உழைப்பு அவனுக்கு தேவையில்லை, தன்னுடைய ஞானத்தினால் வெற்றி கொள்ளக்கூடியவன். தன்னுடைய உழைப்பு அவனுக்கு அவசியம் இல்லை, தன்னுடைய அறிவால் பரிவர்த்தனை செய்யக்கூடியவன். மிதுனம் பெருமாளுடைய அதிபதி. மிதுனம் பாருங்க, இரண்டு பெண்கள். மிதுனம் ராசிநாதன் எங்கே இருக்காரு பாருங்க, நல்லா இருக்காரு பாருங்க. ஆவணி கிட்டத்தட்ட 4/9, செப்டம்பர் 4/9 வந்துச்சு பாருங்க. இன்னைக்கு தேதி 1/9, 4லேருந்து பாருங்க, கண்டிப்பாக உங்கள் ராசிக்கு சிம்மத்துக்கு போயிடாரு புதன். இப்போ உங்கள் வீட்டில் இருக்கார். அப்போ புதன் சிம்மத்துக்கு போய் உங்கள் ராசிக்கு 2ல் போகும்போது இன்னும் சுகத்தை கொடுப்பார். பல கஷ்டங்கள், பல நஷ்டங்கள், பல போராட்டங்கள், பல பல கெட்ட உணர்வுகள், கெட்ட நேரங்கள், கெட்ட பெயர்கள், அஷ்டமத்து சனியில் பட்ட தவிப்புகள், தாக்கங்கள், ஏக்கங்கள், போராட்டங்கள், தோல்விக்கு மேல் தோல்வி. இனிமேல் எல்லாம் வெற்றி, இனிமேல் எல்லாம் வெற்றி. உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மாதம் நாங்கள் என்ன சொல்கிறோம், உங்களுக்கு என்ன நடக்குது, இந்த மாதத்தில் என்ன நடக்குது, உங்களுக்கு கோச்சாரத்தில் சுக்கிரன் புதன் எங்கே இருக்கார், உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கார், உங்கள் தசா புத்தி என்ன, இது ரெண்டையும் கம்பைன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு தொழிலை ஆரம்பிங்க. அதில் 7.5 உங்களுக்கு ஃபீட் ஆகுதா, 7.5 சனீஸ்வரர் இருக்காரா, இல்லை குரு சம்பந்தப்பட்டவங்க இருக்காங்களா, எந்த தாக்கம் வீக்காக இருக்குது, இதுதாங்க மெயின், இதுதான் மெயின். சும்மா அரைச்சமே அரைச்சிக்கிட்டு இருந்தால் அதில் அர்த்தம் இல்லாமல் போயிடும், அர்த்தம் இல்லாமல் போயிடும். உங்களுக்கு என்ன உங்கள் திசா பற்றி நான் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு 360 364 யோகமும் வேலை செய்யாது. உங்கள் தசா புத்தி தான் வேலை செய்யும், உங்கள் தசா புத்தி தான் வேலை செய்யும். 6 8 12 கண்டிப்பாக இருந்தால் வேலை செய்யும். 1 5 9 கண்டிப்பாக வேலை செய்யும்.
3, 6, 8, 12 கண்டிப்பாக வேலை செய்யும். அந்த பாவகத்தன்மை யாரும் மாற்ற முடியாது. அப்போ மிதுன ராசிக்கு நிச்சயமாக இந்த மாதம் மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய மாதம். கொஞ்சம் செலவை குறிக்கணும். ஏன்னா குருவும் செவ்வாயும் உங்கள் ராசிக்கு 12ல் இருக்காங்க. ஆனால் உங்கள் ராசிக்கு 10ல் ராகு இருக்காருங்க. காற்று ராசிக்காரர் நீங்கள் வெளிநாடு போகலாம், வெளி மாநிலம் போகலாம், வெளி வேலைக்கு போகலாம், வெளியிட மாற்றம் அதிகம், ப்ரொமோஷன் உண்டு, வேலை பளு அதிகம் உண்டு, அதுக்கு தகுந்தாறு பணமும் உண்டு, அதுக்கு தகுந்தவாறு உங்களுக்கு பதவியும் உண்டு, பதவியும் உண்டு. அப்போ ஒவ்வொன்றும் நீங்கள் செய்ய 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 உங்களுக்கு இன்னும் ஃபீடாகும். நீங்கள் டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய நேரம். அடுத்து உங்களுக்கு குரு வர்றார், அடுத்து உங்களுக்கு குரு வர்றார். எந்த பிரச்சனையும் இருக்காது. மிதுன ராசிக்கு லைன் கிளியர். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு நல்லா பிழைக்கக்கூடிய நேரம், இம்ப்ரூவ்மெண்ட் ஆகக்கூடிய நேரம். என்ன கமர்ஷியல் கூடுமானவரை நான் ஏற்கனவே நேரத்திலே சொல்லியிருக்கிறேன். தெரிந்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை தொட்டவனும் கெட்டான். உங்கள் தொழில் உங்களுக்கு வேண்டியது. மேசமா மெயின் நெருப்பு, ரிஷபமா மெயின் ஜவுளி, மிதுனமா மெயின் கல்வி. பார்த்தீங்களா? மிதுனம் கல்வி, புக்கு, தபால் தந்தி, மீடியாக்கள், ஏஜென்சி, வக்கீல், பேங்க்கு, ஜெராக்ஸு, கருமை சம்பந்தப்பட்டது. புதனும் சனியும் தன்னை விட்டு போகாது, கருமை சம்பந்தப்பட்டது. அப்படிப்பட்ட தொழில் எடுங்க, உங்களுக்கு வேண்டிய தொழில் எடுத்துக்கோங்க. உங்க லக்னம் என்ன, லக்னாதிபதி எங்க இருக்காரு, ராசிநாதன் எங்க இருக்கார், என்ன தொழில், என்ன திசை பற்றி நடக்குது, இப்போ கோச்சாரத்தில் என்ன இருக்குது, ரெண்டையும் கம்பைன் பண்ணி அதுக்கு தக்கன உங்களுடைய பணியை தொடர்ந்தால் வெற்றி. என்னை பொறுத்தவரை வெற்றி வேண்டாங்க, தடையை நீக்குங்க. வெற்றி வேண்டாம், தடையை நீக்குங்க, அது போதும். உப்பிலியப்பன் திருக்கோவில் வழிபாடு, உப்பிலியப்பன் திருக்கோவில் வழிபாடு மிக முக்கியம். ஒரு தடவையாவது திருமஞ்சன பூஜை பண்ணிட்டு வாங்க. என்ன, பிருகுமுனிவர் எம்பெருமான் விஷ்ணுவுக்கு நிறைய சம்பந்தப்பட்ட இடம் உப்பிலியப்பன். அது மட்டுமல்ல, பாடல்பட்ட ஸ்தலம் திருநாகேஸ்வரம் பக்கத்தில் இருக்குது. ராகு கேதுக்கு சிறப்பு பெற்ற தலம். அது பக்கத்திலேயே பெருமாள் ஸ்தலம். அது ரெண்டையும் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேற ஒன்றும் வேண்டாம்.